இந்த இயந்திர அறிவியல் உலகில் திறமையாக செயற்கையான திறமை. இந்த இயந்திர அறிவியல் உலகில் வாழும்போது நம்ம செய்கிற தொழில் எல்லாமே செயற்கையானது, இயற்கையானது கிடையாது. இது வந்து செயற்கையானது. உலோகங்களுக்கு எப்போ கண்டுபிடிச்சாங்களோ அதன் பிறகு உருவாக்கப்பட்ட திறமைகள் இது. உலோகங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட படுவதற்கு முன்பு மனுஷங்களுக்கு பெரிய திறமைகள்லாம் கிடையாது. மனுஷங்க இயற்கையோடு இணைஞ்சு பிற உயிரினங்கள் போல இயற்கையோடு இணைஞ்சு கலந்து வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. இந்த உலோகங்கள் கண்டுபிடிக்கப்படுவதற்கு முன்பு கத்தி கிடையாது, அருவா கிடையாது, சுத்தியல் கிடையாது, ஈட்டி கிடையாது, வாள் கிடையாது. அப்படித்தான் வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க. ஒரு திறமைகளே இல்லாமல் வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. அவங்களால ஒரு மரத்தை கூட வெட்ட முடியாது. இந்த உலோகங்கள் கண்டுபிடிக்கப்படுவதற்கு முன்பு, இரும்பு, செம்பு இது மாதிரிலாம் கண்டுபிடிக்கப்படுவதற்கு முன்பு உலோகங்களாலான எந்த ஒரு கருவிகளும் கிடையாது, ஆயுதங்களும் கிடையாது. அப்போ வந்து ஒரு மரத்தை கூட வெட்ட முடியாது, வெட்ட முடியும்னு அவங்க நினைக்கல. அந்த அளவுக்கு தான் திறமை இருந்தது. அப்போ மனுஷங்க என்ன நினச்சிருப்பாங்கன்னா, நம்ம நம்முடைய திறமை என்ன அப்படின்னா நாமெல்லாம் எளிமையானவங்க அப்படின்னு தான் நினச்சிருப்பாங்க. உலோகங்கள் கண்டுபிடிக்கப்படுவதற்கு முன்பு, அதாவது கற்காலங்களில் உலோகங்கள் எப்போ கண்டுபிடிச்சாங்கன்னா கடந்த மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி தான் கண்டுபிடிச்சாங்க. எப்போவோ கண்டுபிடிச்சிருக்கலாம். ஆனால் அந்த பயன்பாட்டுக்கு, மக்களுடைய பயன்பாட்டுக்கு எப்போ வந்திருக்கும்? ஒரு மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி தான் உலகம் முழுக்கும் அந்த ப அது பயன்பாட்டுக்கு வந்திருக்கும். அப்போ அதற்கு முன்பு கற்காலங்கள் தான். உலோகங்கள் இல்லாத காலங்களை நம்ம கற்காலங்கள்னு சொல்லணும். அது வந்து ரொம்ப ஏதோ ஆதி காலம்னு நினச்சிக்காதீங்க. ஒரு மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி தான். உலோகங்கள் கண்டுபிடிக்கப்படாத காலங்கள் அனைத்துமே கற்காலங்கள் தான். கற்காலத்தில் மக்கள் மனுஷங்களோட திறமை என்னென்னா நம்மளால் என்ன முடியும் அப்படின்னு அவங்க நினச்சி, இன்றைக்கி நம்ம வந்து விண்வெளிக்கு போகிறோம் அல்லது என்னென்னோ சா என்னென்னோ செஞ்சிகிட்டு இருக்கோம், போரிடுகிறோம், அப்புறம் ஏவுகணை அப்படி இப்படின்னு எல்லாத்துக்கும் இந்த உலோகங்கள் தான், உலோக பயன்பாடு தான் காரணம். இன்றைக்கி விண்வெளிக்கு போகிறோன்னா அதுவும் உலோக உலோகத்தினால் ஏற்பட்ட சாதனை தான். உலோகங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு ஏற்படுத்தப்பட்ட சாதனைகளில் அதுவும் ஒன்று. இப்படி உலோகங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு நம்ம மனித வாழ்க்கை வந்து மாறிப்போச்சு. மனிதங்களோட தன்னம்பிக்கையும் மாறிப்போச்சு. உலோகங்கள் கண்டுபிடிக்கப்படுவதற்கு முன்பு மனுஷங்களுக்கு வந்து தன்னை பற்றின நம்பிக்கை என்னவாக இருந்ததுன்னா, தன்னால் ஒரு மரத்தை கூட வெட்ட முடியாது அப்படின்னு தான் நினச்சிட்டு இருந்தாங்க. மரத்தெல்லாம் வெட்ட முடியுமா அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்க. மரத்தெல்லாம் வெட்ட முடியாதுப்பா, அது வந்து ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்னா, அப்போ இந்த உலகம் முழுக்க என்னவாக இருந்திருக்கணும் அப்படின்னா, உலோகங்கள் கண்டுபிடிக்கப்படுவதற்கு முன்பு ரொம்ப பசுஞ்சோலையாக இருந்திருக்கும். மரங்கள் அடர்ந்து பசுஞ்சோலையாக நல்ல மழை பெய்கிற இடம். இதுக்கிடையில் தான் மனுஷங்க வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ஒரு லட்சக்கண பல லட்சக்கணக்கான வருஷமாக அந்த பூமி இருக்குது, கோடிக்கணக்கான வருஷமாக அந்த பூமி இருக்குது அப்படின்னா எப்போவுமே மரங்களை வெட்டவே இல்லை. காடுகள் தீ, அதாவது காட்டு தீயினால் மட்டும்தான் அந்த காடுகள் அழிந்திருக்கே தவிர மரத்தை யாருமே வெட்டவே இல்லை. உலோகங்களை எப்போ மனுஷங்க கண்டுபிடிச்சாங்களோ அப்போ தான் அந்த மரங்களை வெட்டுறாங்க. மரத்தை வெட்ட முடியும் அப்படிங்கிற அந்த நம்பிக்கை அவங்களுக்கு வருது. அது வரைக்கும் மனுஷங்களோட தன்னம்பிக்கை என்னவாக இருந்ததுன்னா, நம்மளால் ஒரு மரத்தை கூட வெட்ட முடியாது அங்கே அப்படிங்கிற அளவுக்கு தான் அவங்களோட தன்னம்பிக்கை இருந்தது. உலோகங்கள் கண்டுபிடிச்ச பிறகு தான் இந்த மரத்தை வெட்ட முடியும், அந்த மரம் வெட்டப்பட்ட மரத்தை வச்சுக்கிட்டு க வீடு வீடு கட்ட முடியும், கதவு ஜன்னல் செய்ய முடியும். அப்புறம் வந்து உலோகங்களாலான ஆயுதங்கள்லாம் கண்டுபிடிச்ச பிறகு தான் உலோகங்களால் உலோகங்களாலான ஆயுதங்கள் உளியெல்லாம் சுத்தியெல்லாம் வச்சு கல்லெல்லாம் வெட்டி உடச்சி அதை வச்சு பெரிய கோயில் மாதிரியான கட்டடங்களை கட்ட முடியும்.
அப்படின்னு அதன் பிறகு தான் உலோகங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு தான் மனித தன்னம்பிக்கையே மாறிச்சு. மனுஷங்களால் இவ்வளோ செய்ய முடியும், அவங்களோட அவங்களுக்கு இருக்க தன்னம்பிக்கையே மாறி போச்சு. அதுக்கு முன்னாடி வரைக்கும், உலோகங்கள் கண்டுபிடிக்கப்படுவதற்கு முன்பு வரைக்கும் மனுஷங்க தன்னை பற்றி எளியவர்களாக நினைத்து கொண்டார்கள், எளிமையானவர்களாக நினைத்து கொண்டார்கள். தங்களால் ஒரு மரத்தை கூட வெட்ட முடியாது அப்படின்னு நினச்சிட்டு தான் இந்த இயற்கையை மாற்ற முடியாது, இயற்கையை சீர்திருத்த முடியாது, தனக்கு சாதகமாக தன்னுடைய பாதுகாப்பிற்கு சாதகமாக தனது பாதுகாப்பிற்கு எந்தவித அச்சுறுத்தலையும் ஏற்படுத்தாத ஒரு அளவுக்கு இந்த இயற்கையை மாற்ற முடியும்னு அவங்க நினைக்கல. அதனால் இயற்கையோடு இணைஞ்சி பிற உயிரினங்கள் தன்னை வேட்டையாடும். சிங்கம், புலி, கரடிலாம் ஏகப்பட்டது இருந்திருக்கும். சிங்கம், புலி, கரடி, சிறுத்தைகள்லாம் ஏகப்பட்டது இந்த உலகத்தில் இருந்திருக்கும், கோடிக்கணக்கில் இருந்திருக்கும். அவைகளுக்கு வே அவைகளுக்கு உணவாக அவைகளால் வேட்டையாடப்பட்டு மனுஷங்க ஓடி ஒளிஞ்சி வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க. ஓடி ஒளிஞ்சு பயந்து பதுங்கி ஒரு மரண பயத்தோடு தான் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. உலோகங்கள் கண்டுபிடிச்ச பிறகு தான் இந்த நம்மை அச்சுறுத்துகிற இந்த இயற்கையை, இந்த மரத்தை, இந்த அடர்ந்த காடுகளை சீர்திருத்த முடியும், சமவெளியாக மாற்ற முடியும், சிங்கம், புலி, சிறுத்தைகளை வேட்டையாட முடியும், யானைகளை வேட்டையாட முடியும். நம்மை பயம் நம்மை பயமுறுத்துகிற, நம்மை வேட்டையாடுகிற இந்த சிங்கம், புலி, க சிறுத்தை, கரடி, ஓநாய், கழுதை புலி, இப்படி எல்லாத்தையும் நம்மளால் வேட்ட முடியும், வேட்டையாட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அதன் பிறகு தான் அவங்களுக்கு அந்த தன்னம்பிக்கை வந்தது. தனக்கு சாதகமாக இந்த உலகத்தையே மாற்ற முடியும். அப்படி மாறினது தான் கடந்த மூவாயிரம் வருஷமாக மரங்களை வெட்டிக்கிட்டே இருக்காங்க. வெட்டி சமவெளியை உருவாக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் நம்ம சமவெளியில் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இந்த பசுமை குறைஞ்சி போச்சு, அதனாலே மழை வளம் குறைஞ்சி போச்சு. அந்த அளவுக்கு மனுஷங்க செய்கிற அந்த செயல்னால நல்ல நமக்கு நிறைய நன்மைகள், அதனால் நிறைய தீமைகளும் இருக்குது. ஒரு ஐம்பது சதவீத நன்மைகள், ஐம்பது சதவீத தீமைகள். உலோகங்களால் நமக்கு ஒரு ஐம்பது சதவீத நன்மைகளும் ஐம்பது சதவீத தீமைகளும் இருக்குது. உலோகங்களால் நமக்கு ஏற்பட்ட தீமைன்னா என்ன? இந்த போர்கள் நடைபெறுகிறது, மக்கள் ஒருத்தர் ஒருத்தர் சண்டை போட்டுக்கிறாங்க, துப்பாக்கி இது இதனால இப்படி கோடிக்கணக்கானவர் செத்து போயிட்டாங்க. நோய்கள் ஏற்பட்டதுக்கு உலோகங்கள் தான் காரணம். அதே நேரத்தில் என்னென்னா இந்த மாதிரி சமவெளிகளை உருவாக்கி வச்சுருக்காங்க. நிறைய நிறைய சிங்கம், புலி, சிறுத்தை, கரடி இது மாதிரி நம்மளை வேட்டையாடுகிற உயிரினங்களை கோடிக்கணக்கில் இருந்ததை அதை இன்றைக்கி கொன்று ரொம்ப சில ஆயிரங்களாக மாற்றி விட்டார்கள். இதெல்லாம் வந்து உலோகங்களால் நமக்கு ஏற்பட்ட நன்மைகள். உலோகங்களால் நமக்கு ஏற்பட்ட தீமைகளும் நிறைய இருக்குது. அப்படி அப்படி தான். அது திறமைன்னா என்னென்னா இது ஒரு செயற்கையான திறமை தான். இப்போ வந்து மனுஷங்க இந்த இயந்திர அறிவியல் உலகில் ஒரு ஒரு டாக்டராக இருக்காங்க, இன்ஜினியராக இருக்காங்க அப்படின்னா இது ஒரு செயற்கையான திறமை. இந்த திறமையெல்லாம் எப்போ கண்டுபிடிச்சாங்கன்னா உலோகங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு தான் உருவான திறமை. அதற்கு முன்பு மனுஷங்களுக்கு இவ்வளோ திறமையெல்லாம் இருக்கவே இல்லை. உலோகங்கள் தான் இன்றைக்கி வந்து டாக்டரா, இன்ஜினியரா, எலக்ட்ரிஷியனா, பிளம்பரா, மோட்டார் மெக்கானிக் இப்படி பலவித திறமைகளோடு இருப்பதற்கு உலோகங்கள் தான் காரணமாக இருக்கிறது. இன்றைக்கி இந்த இப்போ வந்து எப்படி பார்க்குறாங்க அப்படின்னா திறமையை தான் பார்க்குறாங்க. திறமையை வச்சு தான் அந்த திறமைக்கு வந்து இப்போ வந்து உதாரணத்துக்கு சொல்லப்போனால் அவங்க நல்லது செய்கிறாங்களோ இல்லையோ, அது நல்லதோ கெட்டதோ திறமையை பார்த்து மயங்குறாங்க. இந்த இயந்திர அறிவியல் உலகில் திறமை திறமையை பார்த்து மயங்குறாங்க. எப்படின்னா, உதாரணத்துக்கு பார்த்தா இப்போ ஜெயலலிதா அம்மையார் இருக்காங்க. அவங்க இருந்த வரைக்கும் அவங்க வந்து மக்களுக்கு நல்லது செஞ்சாங்களா அப்படின்னா அதிகாரத்தை வச்சுட்டு எவ்வளோ நல்லது பண்ணியிருக்கலாம், அந்த மாதிரி எந்த நல்லதும் பண்ணலை. ஆனால் அவங்கள பார்த்து அவங்களுக்கு அவங்கள வந்து தொடர்ந்து ரெண்டு மூணு தடவை ரெண்டு தடவை தடவை ஆட்சி அதிகாரத்தில் உட்கார வச்சாங்க. மக்கள் ஏன் திரும்ப திரும்ப ஆகணும்? அவங்க திறமையை பார்த்து எப்படி ஒரு கட்சியவே கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சு எம்ஜிஆருக்கு பிறகு கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சு வழி நடத்துனாங்க அப்படிங்கிற வகையில் அவங்க திறமையை பார்க்குறாங்க. அவங்க நல்லது செய்கிறாங்களா கெட்டது செய்கிறாங்களாங்கிறத விட அவங்க திறமையை பார்த்து வியந்து அந்த திறமைக்கு மயங்குறாங்க. அவங்க வந்து ஒரு மக்கள் மக்களுக்கு நல்லது செய்கிறாங்களா செஞ்சாங்களா அப்படின்னா நல்லது செய்யலை. அப்போ தீங்கு செஞ்சாங்களா அப்படின்னா தீங்கு செஞ்சாங்க, நிறைய தீங்கு தீமை தான் செஞ்சு. நல்லது செய்யலைனாலே அது தீ தீமை தானே. அந்த ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்திக்கிட்டு நீ நல்லது செய்யலைனாலே அது தீமை தானே, மக்களுக்கு செய்கிற தீமை தானே. அப்போ அந்த தீமையை தான் அவங்க நல்லது செய்யலை, அதனால் அது அது வந்து தீமை தான், தீமையை தான் அவங்க செஞ்சுருக்காங்க அப்படின்னா. ஆனாலும் அவங்கள ஏன் தேர்ந்தெடுக்கிறாங்கன்னா அந்த திறமையை பார்க்குறாங்க, திறமைக்கு பணிஞ்சு போகிறாங்க, திறமையை பார்த்து மயங்குறாங்க. அது மாதிரி பார்த்தீங்க அப்போது இந்த அவங்க நல்லது செய்கிறது இதெல்லாம் பார்க்குறதில்ல, மக்கள் எதை பார்க்குறாங்கன்னா திறமையை பார்க்குறாங்க. அது மாதிரி இப்போ மோடி பார்த்தீங்கன்னா, மோடியும் வந்து ரெண்டு வாட்டி ரெண்டு வாட்டி பிரதமர் ஆகிட்டார், மூணாவது வாட்டி வந்துடுவாரோன்னு இப்போ மக்கள் பயந்துட்டு இருக்காங்க. அவர் நல்லது செய்யலை, அவர் மக்களுக்கு நல்லது செய்யலை அப்படின்னாலே என்ன அர்த்தம்? தீங்கு தானே செய்கிறாரு அப்படின்னு அர்த்தம். அப்படி இருக்கும்போது அப்போ வந்து அவருடைய திறமையை பார்த்து மயங்கி திரும்பவும் தேர்ந்தெடுத்துருவாங்களோ அப்படின்னு மக்கள் பயப்படுறாங்க. நல்லது அவங்க நல்லவங்களா கெட்டவங்களான்னு பார்க்குறது இல்லை, மக்கள் திறமையானவர்களா, எந்த வகை ஏதாவது ஒரு வகையில் அவங்க திறமையானவர்களாக இருக்கிறார்களா, தனது திறமையால் ஆதிக்கம் செலுத்துகிறார்களா, ஆதிக்கம் செலுத்துகிற அளவுக்கு அவர்களுக்கு திறமை இருக்கிறதா, அது நல்லதோ கெட்டதோ திறமையை மட்டும் பார்த்து அதுக்கு மயங்கி போய் அவங்களுக்கு ஓட்டு. அந்த மாதிரி இப்போ வந்து ஒருத்தர் திருடிக்கிட்டே இருக்காருன்னு வச்சுக்கோங்க, ஒரு திருடர் வந்து திருடிட்டே இருக்கார், தொடர்ந்து போலீஸ்கிட்ட மாட்டாமல் திருடிட்டே இருக்கார் அப்படின்னா அந்த திருடரின் திறமையில் மக்கள் மயங்கி விடுகிறார்கள். அந்த அந்த திருடர்களுக்கு ரசிகர்களாக மாறிடுறாங்க, அந்த திறமைக்கு ரசிகர்களாக மாறிட்டு இருக்காங்க. அவன் திருடுறது வந்து மக்களுக்கு கேடு தான், நன்மை தீமை தான் செஞ்சிட்ருக்கான். அந்த திருடன் வந்து மக்களுக்கு தீமை தான் செஞ்சிட்ருக்கான். தொடர்ந்து அவன் போலீஸ்கிட்ட சிக்காமல் இருக்கும்போது ரொம்ப வருஷமாக மாட்டவே இல்லைங்க, அவர் தலைமறைவாக இருந்து திருடிக்கிட்டே இருக்கார், கொள்ளையடிச்சிக்கிட்டே இருக்கார் அப்படின்னா கடைசியில் அந்த மக்கள் வந்து என்ன பண்ணுறாங்க, அவருடைய திறமைக்கு ரசிகர்களாக மாறி விடுகிறார்கள். அந்த மாதிரி தான் ஒரு கொலைகாரர் இருக்கிறாரு அப்படின்னா தொடர்ந்து தலைமறைவாக இருந்து தன்னுடைய கொலை, ஏதோ சமூக விரோத செயல், ஏதோ ஒரு பயங்கரவாத நடவடிக்கை ஈடுபட்டுக்கிட்டே இருக்கார் அப்படின்னா, ஒரு சவாலாக இருக்கிறார், காவல்துறைக்கு சவாலாக இருக்கிறார், காவல்துறையிட்ட மாட்டாமல் இருக்கார் அப்படின்னா கடைசியில் அவரோட திறமைக்கு மக்கள் அடிமையாகி அந்த மாதிரி சமூக விரோதிகளுக்கு ரசிகர்களாக மாறிவிடுகிறார்கள். அந்த திறமைக்கு ரசிகர்களாக, திறமையை தான் பார்க்குறாங்களே தவிர நல்லது செய்கிறாங்களா கெட்டது செய்கிறாங்களா அப்படின்னு மக்கள் பார்க்குறதில்ல. அதனால தான் இந்த உலகத்தில் ஏன் கெட்டவர்கள்லாம் ஆட்சியாளர்களாக மாறினாங்க? இந்த உலகத்தில் பல்வேறு நாடுகளில் கெட்டவர்கள் ஆட்சி செய்திருக்கிறார்கள், ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள்.
அப்படி அதுக்கெல்லாம் என்ன காரணம்? கெட்ட எண்ணம் படைத்தவர்களிடம் இந்த ஆட்சி போகிற காரணம் என்னென்னா, மக்கள் வந்து திறமையை தான் பார்க்குறாங்க, நல்ல எண்ணத்தை பார்க்கல. திறமை மூலமாக யார் ஆதிக்கம் செலுத்துகிறா, யார் ஜெயிக்கிறா, யார் வந்து வெற்றி பெறுகிறா, அவங்கள தான் தேர்ந்தெடுக்கிறாங்களே தவிர அந்த வெற்றி பெறுகிறவருக்கு நல்ல எண்ணம் இருக்கா, நல்ல நோக்கம் இருக்கா அப்படிங்கிற வெற்றி பெறுகிறவருடைய பின்னாடி போகிற போகணும் அப்படிங்கிற மாதிரி எண்ணம் தான் இருக்கே தவிர நல்ல நோக்கம் உள்ளவங்க பின்னாடி போகணுங்கிற எண்ணம் இல்லை. அதனால் அதனால் நல்ல நோக்கம் இருந்தால் மட்டும் போதாது, தீய நோக்கம் உடையவர்களை வெற்றி கொள்கிற அந்த எண்ணமும் இருக்கணும். தீய நோக்கம் உடையவர்களின் திறமையை வெல்லுகிற, தீய நோக்கம் உடையவர்களை தீய நோக்கம் உடையவர்களை வீழ்த்துக்கிற திறமை நல்ல நோக்கம் உடையவர்களுக்கு இருக்கணும். அந்த ஆதிக்கம், அந்த திறமை இருந்தால் தான் நல்லது ஜெயிக்கும். வெறும் வந்து நல்ல எண்ணம் மட்டுமே நீங்கள் ஜெயிச்சிரு, நீங்கள் நல்லவங்களாக இருந்தால் மட்டுமே நீங்கள் ஜெயிச்சிட மாட்டீங்க. க ஒரு தீயவர்களை வீழ்த்தி விட்டு ஒரு ஆதிக்கம் செலுத்துகிற அந்த திறமை உங்களுக்கு வேணும். அப்போ தான் வந்து நல்லதை இங்கே வந்து நிலைநாட்ட முடியுமே தவிர, நல்லது ஏன் தோற்று போச்சுன்னா, நான் இன்றைக்கி ஏன் வந்து அரசியலில் பார்த்தீங்கன்னா ரவுடிகளாக இருக்காங்க எல்லா சமூக விரோதிகள். அவங்க பின்புலம் பார்த்தீங்கன்னா அப்படி அவங்க பேக்ரவுண்டில் செஞ்சிட்ருக்கிற வேலை, பின்னணியில் செஞ்சிட்ருக்க வேலை எல்லாமே சமூக விரோத செயல்கள். அதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா, இந்த நல்லது செய்கிறவங்க எல்லாருமே இன்றைக்கி அரசியலுக்குள்ளே போக முடியல. அப் அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த கெட்டது செய்கிறவங்க திறமையானவர்களாக இருக்கிறார்கள். நல்லது செய்கிற நல்ல நோக்கமுடையவர்களை பயமுறுத்தி, அச்சுறுத்தி, வீழ்த்தி ஆதிக்கம் செலுத்துகிற இடத்துல இந்த தீயவர்கள் இருக்கிறார்கள். தீய நோக்கமுடையவர்கள் ஆதிக்கம் செலுத்தக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். தனது திறமையால் பிறரை வந்து வீழ்த்துவதில், நல்ல நோக்கமுடையவர்களை வீழ்த்துவதில் எப்படி அந்த ஆட்சியை நோக்கி நல்ல நோக்கமுடையவர்கள் வந்துவிடக்கூடாது என்பதில் என்கிற அந்த திறமை இருக்குல்ல, அது வந்து கெட்டவங்களுக்கு இருக்குது. அதனால தான் இன்றைக்கி கெட்டவங்க ஆட்சி அதிகாரத்தை கெட்டவர்கள் கைப்பற்றுவதற்கு அதான் காரணமாக இருக்குது. அதனால் அதனால் நல்ல நோக்கம் மட்டும் இருந்தால் போதாது, திறமையும் இருக்கணும். கெட்ட நோக்கம் உடையவர்களை வீழ்த்துகிற திறமை இருக்க வேண்டும். அதனால தான் இன்றைக்கு நிறைய இந்த மோசமான ஆட்சியாளர்களால் இந்த ஏன் ஆட்சி அதிகாரத்தை மோசமான ஆட்சியாளர்கள், மோசமான நோக்கமுடையவர்கள் கைப்பற்றுகிறாங்கன்னா, மக்கள் எதை பார்க்குறாங்கன்னா திறமையை பார்த்து மயங்கிடுறாங்க. நல்ல நோக்கம் இருக்குதான்னு பார்க்க மாட்டேங்கிறாங்க, திறமையை பார்த்து மயங்கிடுறாங்க.